அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பொண்ணு அவங்க ஓரவத்திங்க அவங்க நாத்தனார் மருமக எல்லாம் சேர்ந்து ஆக்கி சாப்பிட்றாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. பருப்பு சோறுன்னு சொல்லி கத்திரிக்காய், பருப்பு, அரிசி எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு சமைச்சி சாப்பிட்றாங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக நல்லபடியாக இந்த லீவை என்ஜாய் பண்ணுங்கள். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். ஷப்ரீன் சனா ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு துவா உங்ககிட்டலாம் துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தேன். அந்த பிள்ளை பரவாயில்ல, இப்போ அந்த விஷஜுரத்துலேருந்து தப்பிச்சு நல்லபடியாக கொஞ்சம் குணமாயிட்டு ஐசியூ வார்டுலேருந்து மாற்றிருக்காங்க. நல்லபடியாக இருக்குது. நீங்கள்லாம் துவா செஞ்சதுக்காக ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நன்றி. அதேமாரி உங்களுக்கும் நான் துவா செய்கிறேன். யாருக்காவது ஏதாவது ஒன்றுனா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், துவா செய்ய சொல்லி நான் கமெண்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதெல்லாம் இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். விறகடுப்பில் தான் சமைச்சிருக்கோம். நீங்களும் இதேமாரி செய்து இது விறகடுப்பில் தான் செஞ்சுருக்கோம். நீங்கள் இது கிராமத்தில் இருந்தும் கூட விறகடுப்பை மறந்துட்டீங்க, மறந்துட்டு கேஸ்லேயே போகிறீங்க. ஆனால் விறகடுப்பில் சமைச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. வேலையும் சீக்கிரமாக ஆகுது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் கூட நல்லா இருக்குது. இது மாங்காய் தொக்கு செய்கிறோம். இது மாங்காய் வெல்லம் போட்ட மாங்காய், வெல்லம் போட்டு மாங்காய் தொக்கு செய்கிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஜஸாக்கல்லா.